எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸ் மூலமாக வேக வேகமாக சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து காரணம் என்னென்னா, நம்ம கோழி வளர்ப்பு நல்ல முறையில் போயிட்டுருக்கு, வீடியோஸும் நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. அதுதான் உண்மையான காரணம். சரிங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே டக்குன்னு போயிடலாம். அன்றைக்கி தாய் கோழிகளுடன் குஞ்சுகள், இதுதான் வீடியோவோட டாப்பிக்கு. நம்ம மூணாவது பேட்ச் பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே 2 பேட்ச் பொரித்து, அதாவது 2 கோழியிலேருந்து குஞ்சுக பொரித்து ப்ளூடிங்கில் போட்டிருக்கேன். மூணாவது கோழி குஞ்சு பொரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, இன்னும் கோழியோடு சேர்க்கலன்னு சொல்லி போன வீடியோவில் போட்டிருந்திருப்பேன். அந்த கோழி குஞ்சு கோழி என்ன ஆயிடுச்சு, நேற்றுலேருந்து பொரிக்க ஆரம்பிச்சு இன்றைக்கி கோழி குஞ்சு காலையில் பொரித்து முடிச்சிருச்சு. அடுத்த கட்டம் நம்ம என்னென்னா, இந்த கோழி வந்து அந்த பழைய குஞ்சுகளை சேர்க்குதா அப்படிங்கிறத நம்மளோட ஒரு மூமெண்ட்டாகவே இருந்து, போன கோழி சேர்த்துருச்சுன்னு சொல்லி உங்கள் வீடியோக்குள்ளே போட்டிருந்தேன். இந்த கோழி எந்த குஞ்சுகளையும் கொத்தாமல் சேர்க்குதா அப்படிங்கிறது ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. இன்றைக்கி வீடியோ டக்குன்னு போடுற காரணமே இதான். ஆக்சுவலாக வீடியோ மட்டும் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு அப்டேட் பண்ணி தான் போடணும்னு நினச்சேன். கொஞ்சம் மூமெண்ட் நல்லாவே இருந்துச்சு, உடனே நம்ம அப்டேட் பண்ணிடுவோம், நான் அப்டேட் பண்ணிட்டேன். ஆனால் இந்த வாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, பெரிய பெரிய கோழி குஞ்சுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. கோழி குஞ்சுகள் பெரிய கோழி குஞ்சுகளுக்கும் இப்போ பொரிச்ச கோழி குஞ்சுக்குமே கொஞ்சம் 15 நாள் டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்குது. இது என்ன செஞ்சேன்னா, ப்ளூடிங் செட்டப்புக்குள்ளேயே லைட்டை தள்ளி வச்சுட்டு கோழி கொண்டு போய் விட்டுட்டேன். மத்தியானம் ஒரு 3-4 மணி, 3 மணிக்கு 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் விட்டுட்டேன். கோழி என்ன செய்யுது, ஏதாவது குஞ்சுகளை கொத்துதா இல்லை குஞ்சுகள் கோழியோடு சேர்க்குதான்னு கொஞ்சம் நேரம் கவனிச்சிட்டே இருந்தேன். ஏன்னா இப்படி கவனிக்காமல் நகன்ட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டக்கு டக்குன்னு கொத்தி குடல் வரைக்கும் எடுத்ததெல்லாம் எனக்கு அனுபவம் இருக்குங்க. அதனால் ரொம்ப கவனமாகவே தான் விட்டேன் கோழியை. 10 12 குஞ்சு 13 குஞ்சு என்னமோ பொரிச்சிருந்துச்சி. இன்றைக்கி பொரித்த குஞ்சு அதோடு சேர்த்து கொண்டு போய் அந்த கோழி குஞ்சுகளோடு விட்டுட்டேன். அப்படியே கொஞ்சம் கவனமாகவே பார்த்தேங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு 5 மணிக்கு மேலே வெளியே கொண்டு வந்து விட ஆரம்பித்தேன். வெளியே விட்ட பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ப்ளூடிங்கில் இருந்த கோழி குஞ்சுகளுக்கெலாம் வந்து தாயோட இது தெரியாது இல்லையா, ஏற்கனவே தீவனம் திங்க தண்ணி சாப்பிட அப்படின்னு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னையே தான் கொத்துது, கோழி குஞ்செல்லாம் கொத்தலை. நான் வந்து தூக்க வரேன்னு தெரியும் கொத்துது. கோழி குஞ்சுகள்லாம் மறைச்சி வச்சுட்டு படுத்துருந்துச்சு. சரி, நம்ம வீடியோ எடுக்கிறக்காக கொஞ்சம் தள்ளி விடுவேன்னு பார்த்ததுக்கு என்னையத்தான் வெறித்தனமாக கொத்துது. கோழி குஞ்செல்லாம் கொத்துற ஐடியாவே அதுக்கு இல்லை. அதுக்கு என்ன சந்தோஷம்னா, நம்ம குஞ்சுகளை பிரிச்சிடக்கூடாது, நம்ம கோழியை விட்டு குஞ்சுகளை விட்டு பிரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாகவே இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய குஞ்சுகளை பொரித்து இப்போ நிறைய குஞ்சுகளை பிரித்து நம்ம ப்ளூடிங்கில் போட்டிருக்கோம். அதுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னமோ தெரியல, இது நம்மளை விட்டு பிரிச்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாகவே இருந்துச்சுங்க அந்த கோழி.
இந்த மூமெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு.
இது எதுக்காக?
அப்டேட் பண்ணி எல்லாம் போடுறேன்னா, சரி எப்படி சேர்க்குறோங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம சேர்த்துட்டோம் சேர்த்துட்டோம்னு வீடியோ போடுறோம், அது எப்படி கரெக்டாக சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறக்காக தான் போட்ட வீடியோ வெளியே, வேறு எதுவும் இல்லைங்க. இது பழைய கோழி குஞ்சுங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே அடுத்த டாபிக் வரலாம். நம்ம பழைய கோழி குஞ்சுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் போட்டுடலான்னு சொல்லிட்டு வெளியே நம்ம மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தேன். இதை நம்மளோட வெளிப்புற தோற்றத்தோட கடை ப்ளஸ்ஸு நம்ம வெளியே பைபாஸ்க்கு மேலே உள்ள இடங்க. இதுக்கும் இதுக்கும் கம்பி வேலி போட்டிருக்கோம். இருந்தாலும் கம்பி வேலிக்குள்ளே பூந்து வந்து வெளியே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் எனக்கு பின்னாடி போனால் தான் கருவை காடாக நிறையா இருக்குது, கீரிப்பிள்ளை தொல்லை இருக்குமே வெளியே. வெளியே முன்னாடி மேயிறதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இது பகல் ஃபுல்லாகவுமே இந்த குஞ்சுகளை கூட்டுக்கிட்டே திரியுது. ஆனால் கோழி தீவனம் தான் கொடுக்குறேன். அரிசி சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட தான் செய்யுது. பெரிய கோழிகளுக்கு போட்டுக்கிட்டு இருக்கதை அது செரிமானம் ஆகிறதுக்காக கொஞ்சமே நான் வந்து மருந்தெல்லாம் கலக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது. ஓகே, இப்போது ஒன்று ரெண்டு பிடிச்சிட்டு போக போக இந்த அந்த அந்தான்னு 31 குஞ்சு தான் இருக்குது. 39 இருந்ததுன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு, இப்போ 31 தான் இருக்குது. சரி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பெரிய விஷயம் வந்ததே பெரிய விஷயம். இன்னும் ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலே வளர்த்துட்டோன்னா அந்த குஞ்சுகளை சுத்தமாக அந்த கீரிப்பிள்ளை பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, எல்லாம் கடந்து வருவோங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. எல்லாம் கோழி தீவனம் மெயினாக கொடுத்துருங்க எல்லாருமே. சாற்று தான் நான் கொடுக்குறேன். ஃப்ரீ சாற்றும் கொடுக்குறல, ஃபினிஷரும் கொடுக்கறது இல்லைங்க. சாற்று மட்டும்தான் எல்லா கோழிகளுக்கும் கோழி குஞ்சுகளுக்கும் கொடுக்குறேன். கோழிகளுக்கு வந்து தவிடு, புண்ணாக்கு, சாப்பாடு இவ்வளோதாங்க. இந்த பார்த்தீங்களா சட்டியில் சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. சாயந்தரம் ஆனால் எங்கள் வீட்டில் மாட்டுக்கும் கோழிக்கும் சோறு ஆக்கிடுவோங்க. இதுதான் நடக்கும். அந்த இது இந்த நம்மளோட பொசிஷனை ஃபுல்லாக காட்டிட்டோங்க. என்னென்னா ஒரு கோழி குஞ்சு தாய்க்கோழியோடு நிற்கிது. இப்போ 3 பேட்சிலேருந்து எடுத்துகிட்டு ஒரு தாய்க்கோழியோட விட்டுருக்கோம். எல்லாமே 40 குஞ்சுக்குள்ளே உள்ள ப்ளூடிங் செட்டப் போட்டு போயிருக்கோம். இதை நான் என்ன செய்ய போகிறேங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இதுவும் பழைய மெத்தட் தாங்க. நான் ஒரு 10 நாளைக்கு ப்ளூடிங் ப்ளஸ் தாய்க்கோழியோட விட்டு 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 கரெக்டாக தீவனம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாகவே தாய்க்கோழியோட வெளியே மேய விடணும். இதுக்கும் செட்டப் மறுபடியும் ஏதாவது செட்டப் பண்ணணுங்க. இது போக வந்து ப்ளூடிங்கில், அதாவது இங்குபேட்டரில் தனியாக முட்டை இருக்குது, கோழியில் தனியாக முட்டை அடை வச்சுருக்கேங்க. இதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா நம்மளால் இவ்வளோ கோழி குஞ்சையும் மொத்தமாக நம்ம இடத்துக்குள்ளே வளர்க்க முடியாது. கண்டிப்பாக சேல் பண்ணியே ஆகணுங்க. ஒரு 10 நாள் 20 நாளைக்கு மேலே சேல் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். ஒரு 2 மாதம், அதாவது 300 ரூவா ஸ்டேஜ்லேருந்து 300 ரூவா ரேட்லேருந்து கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா இப்போவே 200 ரூவா ரேட்டு கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சுங்க. பார்க்கறது ரொம்ப சிறுசாக இருக்குது, ஆனால் வந்து அது ஹெல்த்தியாகவும் இருக்குது, கொஞ்சம் குளுகுளுப்பும் நல்லாவே இருக்குது, வால்லாம் முளைச்சி. அதனால் இப்போவே நம்ம வந்து ஒரு 50 நாள் குஞ்சு வந்துருச்சு.
200 ரூவா ரேட்டு கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் நல்லாவே பெருசான பிறகு 300 ரூவா ரேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணுங்க. நம்ம இன்குபேட்டருக்கு வந்தாச்சுங்க. இன்குபேட்டரில் ஒரு 28ஆந்தேதி முட்டை வச்சேங்க. இன்றைக்கி வந்து 11ஆந்தேதி ஆயிடுச்சு. அந்தான்னு ஒன்று ஒரு 10 நாளில் கோழி குஞ்சு பொரிச்சிரும். 70 முட்டைக்கு பக்கம் வச்சுருக்கோங்க. இதையுமே ஒரு கோழியில் செட்டப் பண்ணுற மாதிரி அந்த டேட்டுக்கு அடுத்தால பொரிக்கிற மாதிரி கோழி தான் வச்சுருக்கேங்க. இந்த கோழிகள் எல்லாருமே ஒரு 5 கோழி 10 கோழி மேய்கிறத வந்து மொத்தமாக ஒரு கட்டத்துக்குள்ளே, அதாவது ஒரு எல்கைக்குள்ளே நிப்பாட்டணுங்கிற ஒரு பிளான் போட்டிருக்கேன். நம்ம பிளான் எல்லாமே கொஞ்சம் லேட் லேட்டாக தான் பிக்கப் ஆகுது. அதுக்குள்ளே கொஞ்சம் இழப்பீடு வரதான் செய்யுது. பார்க்கலாம். இன்னொன்று, வருமானம் வர ஆரம்பிச்சுன்னா செலவு பண்ண தோண ஆரம்பிச்சிருங்க. இப்போ எனக்கெலாம் சுத்தமாக 4 மாதமாக வருமானமே கிடையாது. அதுக்கு முன்னாடிலாம் வருமானம் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. நம்ம இன்குபேட்டரில் வச்சுருக்க முட்டையை ஹேச்சிங் எப்படி இருக்குது, அதாவது ஏற்கனவே கொஞ்சம் நான் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு மிஸ்டேக்காக. அதனால் இந்த வாட்டி ரொம்ப கவனமாகவே ஹேச்சிங், அதாவது எப்படி முட்டையோட கரு வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருக்கோங்க. செக் பண்ண தெரியாதவங்களுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்கிறேங்க. நானும் இது வரைக்கும் செக் பண்ணது கிடையாது. இந்த பேட்சிலேருந்துமே செக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அசைவு நல்லாவே தெரியுதுங்க. இது 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. சின்ன, அதாவது ஒரு 5 நாளையில் பார்க்கும்போது நல்லா வந்து கிளை கிளையாக விட்டுருந்துச்சுங்க. பாருங்கள், நல்லாவே அசைவு தெரியுது. 3 முட்டையை செக் பண்ணோம். ஒரு 5 முட்டை செக் பண்ணோம். 2 கொஞ்சம் அசைவு கம்மியாக இருந்துச்சு. அதனால் நல்லா அசைவு இருக்க முட்டையாக வீடியோ எடுத்து போடுவோன்னு சொல்லிட்டு இது நல்லா, அதாவது பாதி வளர்ச்சி ஏற்பட்டுருச்சுங்க. நல்லாவே அப்படி துடிக்கிறது தனியாகவே தெரியுது. இது ஒரு முட்டை முடிஞ்சுச்சு. நான் அடுத்த முட்டை, இது அடுத்த முட்டைங்க. இந்த இருங்க, உடனே எடுக்கும்போதே அசைவு நல்லா இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக ஹேச்சிங் வந்துரும்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி. கடவுளை வேண்டிக்குவோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இன்குபேட்டர் செஞ்சு இது பண்ணும்போதே பாதிக்கு பாதி சக்ஸஸ் ஆக தான் செஞ்சுச்சு. சரி, நம்ம செய்கிறது தான் இதாக இருக்கும்னு வெளியே வாங்கினாலும் வெளியும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருச்சு. எல்லாமே கஷ்டத்தை கொடுத்து கொடுத்தா நல்லது நடக்குதுன்னு நினச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி செக் பண்ணுங்கள். எப்படின்னா ஒரு செல்லு லைட்டில், அதாவது செல்லு லைட்டில் தான் அப்படியே குப்புறக்க வச்சு நான் செக் பண்ணி இன்னொரு செல்லை வீடியோ எடுத்தேன். நானாகவே தான் எடுத்தேன், யாரோட ஹெல்ப் இல்லாமல். அதனால் கொஞ்சம் சேக்கிங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சேக்கிங் இருந்த மாதிரி தான் கை ஆடினது மட்டும் தான் இருக்குமே வெளியே, மற்றபடி கை லைட்டாக நமக்கு சேக் ஆகலாம் அதுதான் இருந்துச்சு வெளியே. மறுபடியும் மேலே கீழேங்கிறதெல்லாம் நான் எடுக்கலை. ஓகே, இது வந்து மறுபடியும் நைட்டு வந்து கோழி குஞ்சோட ஒரு 5 குஞ்சு பெரிய குஞ்சோட தாய்க்கோழி அடைச்சிட்டு மற்றதெல்லாம் கொண்டு வந்து ப்ளூடிங்கில் போட ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா ப்ளூடிங்கில் ஏன் போட்டிருக்கேன்னா, ப்ளூடிங்கில் போட்டால் தான் நம்ம வந்து தீவனம், தண்ணி, அதுக்குள்ளே எஃபெக்ட் ஆகிற எல்லாமே நம்ம கொடுக்க முடியும். ஏற்கனவே நான் வீடியோவில் தெளிவாகவே சொல்லிட்டேன். இந்த பேஜ் நான் அப்படி தான் வளர்க்குற ஐடியாவில் இருக்கேன். இன்னும் ஒரு 10 நாளைக்கு கண்டிப்பாக ப்ளூடிங்கில் போட்டு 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 வெளியே விட்டாத்தான் பாதி ஏதாவது நாளைக்கு மத்தியானம் வரைக்குமே உள்ளே வச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் தாய்க்கோழியோட விடணுங்க. ஏன்னா திருப்பி கொத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவனமாகவே தாங்க செஞ்சு ஆகணும், வேறு வழி இல்லை. கொஞ்சம் கவனம் வேணுங்க. கொஞ்சம் கவனம் இல்லைன்னா கண்டிப்பாக கோழிகளை வந்து வேறு கோழியோட குஞ்சுக அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக கொத்துங்க. இதில் எனக்கு அனுபவம் நிறையவே இருக்குது. எல்லா கோழியும் சேர்த்துக்காது. நமக்கு இது வந்து ரெண்டாவது பேட்ச் கோழியும் சேர்க்குது. அதிசயமாக தான் இருக்குது. அப்போ சரி சேர்க்கலைன்னா என்ன செஞ்சுருப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும் உங்களுக்குலாம்.
கண்டிப்பாக.
ப்ளூடிங்கில் போட்டு கண்டிப்பாக குஞ்சை காப்பாற்றிருப்பீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் ஓகே. நிறைய பேர் நான் ஃபஸ்ட்டு கோழி வளர்த்துட்டு இருக்கும்போது கேட்ட கேள்வி என்னென்னா, தாய் கோழியில் அடை வைக்க மாட்டிங்களா, தாய் கோழியோட கோழி குஞ்சுகளை விட மாட்டிங்களா அப்படிலாம் கேள்வி கேட்டாங்க. இப்போ தாய் கோழியோட குஞ்சுகளை பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 1 மந்த்துக்கு அப்புறம் வந்து சேல் பண்ணலான்னு இருக்கேங்க. எல்லா கோழி குஞ்சுமே நம்ம வளர்க்குறதுக்கு நம்ம இடம் வந்து செட் ஆகாது. அதனால் கண்டிப்பாக சேல் பண்ணி தான் ஆகணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தடுத்து சேல்ஸ் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இதில் நமக்கு வந்து ஒரு 10 குஞ்சுகளை நிப்பாட்டிட்டு மற்றதெல்லாம் சேல் பண்ண தான் செய்யணும். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானவங்க வந்து வாங்குற மாதிரி தான் பண்ணுங்கள். யாருக்குமே நான் இப்போதைக்கு கொரியர் அனுப்பலை. பெரிய லெவலில் வந்த பிறகு அதை யோசிப்போம். ஆனாலுமே வந்து டைரெக்டாக கோழிகளை பார்த்து அந்த கோழி குஞ்சுகளை வாங்கி வளங்க. என்கிட்டையும் கிடையாது, எங்கேயுமே நீங்கள் வந்து அப்படி தான் செஞ்சு ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு தாய் கோழியோட தரம் என்ன, எப்படி வளர்க்குறாங்க, நம்ம வந்து இப்படி வளர்த்தா செட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க தோணும். கண்டிப்பாக ஸ்பாட்டில் போய் பார்த்து வாங்குங்க. எல்லார்ட்டையுமே அப்படி தான் செய்யுங்க.